ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஆன்மீக தகவலில் முருகன், திருச்செந்தூர் முருகனை பற்றி ஒரு பார்ட்டாக நம்ம பார்த்துருந்தோம். அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் நிறைய பார்ட்டாக சொல்ல வேண்டியிருக்கும். அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ அற்புதங்கள் நிறைய வந்து அவர்கிட்ட நம்மளால் காண முடியுது. இப்போது நம்ம வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா, அவர் போர் புரிய போயிருந்தார், அந்த சூரபத்மனை அழிச்சாரா, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம இப்போ வந்து பார்க்கலான் இருக்கோம். அவர் போர் புரிகிறாரு. போர் புரிஞ்சால் இந்த மாதிரி வியாழன் இருக்கார் இல்லையா, நம்மளுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வியாழ பகவான், அவர் மூலமாக வீரபாகு மூலமாகவும் இவர் வந்து தூது அனுப்பி நான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் வந்து நிறுத்த சொல்லி சொ சொல்லி அனுப்புகிறாரு. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் நிறுத்திடு, இல்லைன்னா வந்து நீ வந்து அழிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ சூரபத்மன் வந்து என்னை யாராலையும் அழிக்க முடியாது, நான் சிவபெருமானுக்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை யாரும் அழிக்க முடியாது, நீ போய் சொல்லும் சொல்லி அந்த வீரபாகுவையும் அனுப்பி வைக்கிறாரு, வியாழன் பகவானையும் அனுப்பி வச்சிடுறாரு. இப்போ முருகனுக்கு பயங்கரமாக கோபம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். ஆஹா, பயங்கரமாக முருகன் கோவப்படுறானே, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வியாழன் பகவானும் இவங்களும் வீரபாகு அவருடைய படைத்தளபதியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. அப்போ ஒரு நேரத்தில் வேறு வழியே இல்லை, நம்ம போர் புரிஞ்சு தான் வந்து இவனை வந்து அழிச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயம் வரும்போது முருகன் படையெடுத்து போகிறாரு போர் வீரர்களோட. போய் சூரபத்மனை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி வந்து அவரை அழிச்சிடுறாரு. அழிச்சதுக்கு அப்புறமா அவருடைய தவறுகளை அவருக்கு உணர வைக்கிறாரு. எப்போனா நம்ம அவரை வந்து மறுபடியும் மோட்சம் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து அப்போது தன்னகத்தை என்ன பண்ணிக்கிறாருன்னா அவரை சேவல் மூலமாகவும் மயிலாகவும் தன்னகத்தை அவர் அடக்கி கொண்டு வந்துடுறாரு சூரபத்மனை. அதுக்கப்புறம் இந்த குன்றுக்கு வராங்க. எங்கே நம்மளுடைய இந்த வள்ளி குன்று, நம்ம சந்தன மலை அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த மலைக்கு வராங்க. திருச்செந்தூரில் இருக்கு இல்லையா, அந்த குன்றுக்கு வராங்க. அந்த குன்றில் வந்து உட்காந்து இளைப்பாறுறாங்க. போர் வீரர்களுக்கெல்லாம் ரொம்ப தாகமாக இருக்குது. ஆஹா, ரொம்ப தாகமாக இருக்கே, நம்மளுக்கு வந்து பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால உப்பு தண்ணியாக இருக்குமே, என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது முருகன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய வேலை எடுத்து பூமியை நோக்கி வேகமாக குத்துறாரு. குத்தின உடனே அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அகழி மாதிரி, ஒரு கிணறு மாதிரி வந்து தோன்றுறது. தோன்றின உடனே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய கொப்பளிச்சு பயங்கரமாக வருது. அதுக்கு தான் பேர் வந்து நாழி கிணறு அப்படின்னு இன்றளவும் நம்ம திருச்செந்தூரில் பார்த்துட்ருக்கோம். அந்த நாழி கிணறுல இருக்கிற தண்ணி வந்து உப்பு தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்ல தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியை எல்லாரும் பருகுறாங்க.
அதனால இப்போ எல்லாம் எப்போ பக்தர்கள் அங்கே வழிபட போனாலும் நாழிக்கிணறுல அந்த தீர்த்தத்தில் வழிபட்ட பிறகு போய் திருச்செந்தூர் கடலில் நீராடுறாங்க. இதனால் நிறைய தோஷங்கள் விலகிறதா, நிறைய பேருக்கு வந்து வியாதிகள் எல்லாமே வந்து விலகிறதாகவும் வந்து நம்மளுக்கு செய்திகள் நிறைய கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு இந்த இடத்துல இது பண்ணணும், கோவில் கட்டணும், நம்ம வந்து முருகனை வந்து இந்த இடத்துல வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. விரும்பி முருகனுக்காக அந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்கும் எல்லா விஷயங்களோடையும் தயாராகிறாங்க. நம்ம வந்து எப்படி கோவில் அங்கே கட்டினாங்க, அந்த முருகன் வந்து எப்படி அங்கே சிலையாக மாறி வந்தார், அவருக்கு என்னென்ன விதமான பூஜைகள், என்னென்ன விதமான சிறப்பு வழிபாடுகள் அவருக்கு இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.